சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரான் மக்களுக்கு துணையாக நிற்போம் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு, தெற்கு லெபனானில் வலுக்கும் சண்டை, பொதுமக்களுக்கு இஸ்ரேல் விடுத்துள்ள எச்சரிக்கை, ஹிஸ்புல்லா ரகசிய சுரங்கங்கள் டார்கெட், முழு படையை இறக்கிய இஸ்ரேல், காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து மூன்றில் இரண்டு கட்டடங்கள் சேதம், ஐநா தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் அபரீதமான தாக்குதலினால் மத்திய கிழக்கில் கடந்த சில நாட்களாகவே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் ஹிஸ்புல்லாவை குறிவைத்து இப்போது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதனால் போர் அடுத்த கட்டத்திற்கு சென்றுள்ளதால் உலக யுத்தம் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தில் உலக நாடுகள் அங்கு நிலவும் சூழலை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. போர் தொடங்கியது முதல் இத்தனை காலமாக வான்வழி தாக்குதல் மட்டுமே நடந்த நிலையில் முதல் முறையாக தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கியுள்ளது. படையெடுப்பு குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் முன்பே இஸ்ரேல் படைகள் லெபனானுடனான நாட்டின் எல்லைக்கு அருகிலுள்ள ஹிஸ்புல்லா சுரங்கங்களில் நுழைந்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. லெபனான் எல்லைக்கு அருகிலுள்ள கிராமங்களில் உள்ள இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் இப்போது தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. வடக்கு இஸ்ரேலில் மக்களுக்கு எழுந்த அச்சுறுத்தல்களை சரி செய்யவே இந்த தாக்குதலை நடத்துவதாகவும் இஸ்ரேல் தரப்பில் கூறப்படுகிறது. இந்த ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் ஆபரேஷன் நார்தன் ஏரோ என்று குறிப்பிடுகிறது. இப்போது தரைவழி தாக்குதல் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் ராணுவத்திற்கு ஆதரவாக இஸ்ரேல் விமானப்படை மற்றும் ஐடிஎஃப் பீரங்கிகள் இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இதனால் போர் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த தரைவழி தாக்குதலை தொடங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதியில் உள்ள ஹிஸ்புல்லா கோட்டையான தஹீக் பகுதியில் வசிப்போர் உடனடியாக அங்கிருந்து வெளியேறும்படி இஸ்ரேல் எச்சரித்தது. இந்த எச்சரிக்கை வந்து சில மணி நேரத்தில் பெய்ரூட்டில் தொடர் வான்வழி தாக்குதல்கள் நடந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் பைடன் தாக்குதல் தீவிரப்படுத்தப்படுவதாக வெளியான தகவலை தொடர்ந்து போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். அவர் கூறுகையில், இந்த விவகாரம் குறித்து நான் கவலை கொண்டுள்ளேன். இருதரப்பும் சண்டையை நிறுத்த வேண்டும், தாக்குதலை தொடரக்கூடாது, இதற்கு தேவையான முயற்சிகளை செய்து வருகிறோம் என்றார். அதேபோல பிரிட்டிஷ் வெளியுறவுத்துறை மந்திரி டேவிட் லாமியும் போர் நிறுத்தத்திற்கு வலியுறுத்தினார். மத்திய கிழக்கில் ஏற்கனவே பதற்றமான சூழலே நிலவி வரும் நிலையில் மற்ற நாடுகளும் உள்ளே வந்தால் அது சர்வதேச அளவில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதனால் அங்கு நடக்கும் மாற்றங்களை உலக நாடுகள் அனைத்தும் உற்று கவனித்தே வருகிறது. இந்நிலையில் யுத்தம் கைமீறும் நிலையில் இருப்பதால் லெபனான் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும், மத்திய கிழக்கில் பதட்டத்தை தடுக்க பேச்சுவார்த்தை நடத்த முன்வர வேண்டும் என்ற ஐநாவின் கோரிக்கையை இஸ்ரேல் நிராகரித்து தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து ஹிஸ்புல்லா இயக்க தலைவர் கொல்லப்பட்டதை அடுத்து இஸ்ரேலை பழி தீர்ப்போம் என்று ஈரான் தெரிவித்துள்ள நிலையில் ஈரான் அரசுக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு நேரடி எச்சரிக்கை விடுத்தும் ஈரான் மக்களுக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவித்தும் உள்ளார். இவ்வாறு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு நடந்து கொள்வது ஈரான் அரசுக்கு எதிராக அந்நாட்டு மக்களையே திருப்பிவிடும் நோக்குடன் ராஜதந்திரமாக செயல்பட்டு வருவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் நெதன்யாகு வெளியிட்டுள்ள வீடியோவில் கூறியதாவது: இஸ்ரேல் உங்களுடன் நிற்கிறது என்பதை ஈரான் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உங்களை அடிபணிய செய்யும் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஈரான் அரசு தனது சொந்த மக்களின் நலன்களை விட பிராந்திய மோதல்களுக்கு முன்னுரிமை அளித்து வருகிறது. அந்த அரசு ஈரானை ஆழமான இருளிலும் ஆழமான போரிலும் ஆழ்த்துகிறது. இந்த ஆட்சி உங்களை படுகொலிக்கு நெருக்கமாக கொண்டு வருகிறது. பெரும்பாலான ஈரானியர்களுக்கு இந்த அரசாங்கம் தங்களை பற்றி சிறிதும் கவலைப்படுவதில்லை என்பது தெரியும். உங்களை பற்றி அக்கறை கொண்டிருந்தால் மத்திய கிழக்கு முழுவதும் வீணான போர்களுக்காக பில்லியன் கணக்கான டாலர்களை வீணாக்குவதை நிறுத்திவிடும். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த தொடங்கும். அணு ஆயுதங்கள் மற்றும் வெளிநாட்டு போர்களுக்காக விரயமாக்கப்பட்ட பணம் அனைத்தும் உங்கள் குழந்தைகளின் கல்விக்காகவும் உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்துவதற்காகவும் நாட்டின் உள்கட்டமைப்பு, தண்ணீர், கழிவு நீர் மற்றும் உங்களுக்கு தேவையான மற்ற எல்லா விடயங்களிலும் முதலீடு செய்யப்பட்டதா என்று கற்பனை செய்து பாருங்கள். ஈரான் சுதந்திரமாக இருக்கும் காலம் மக்கள் நினைக்கும் அந்த தருணம் மிக விரைவில் வரும். யூத மக்கள், பாரசீக மக்கள் இறுதியாக சமாதானமாக இருப்பார்கள். நமது இரு நாடுகளான இஸ்ரேல் மற்றும் ஈரான் சமாதானமாக இருக்கும். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவை நீங்கள் ஆதரிக்கவில்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் உங்கள் தலைவர்கள் ஆதரிக்கிறார்கள். உங்களுடன் இஸ்ரேல் துணையாக நிற்கிறது என்றார். ஏற்கனவே ஹிஸ்புல்லா தலைவர் இறந்தது குறித்து ஈரான் மக்கள் மிகவும் ஆனந்தத்துடன் இருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ள நிலையில் நெதன்யாகுவின் இந்த கருத்து மேலும் விரிசலினை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து தெற்கு லெபனான் பகுதியில் இஸ்ரேலிய படைகளுக்கும் ஹிஸ்புல்லா அமைப்பினருக்கும் இடையே கடுமையான சண்டை நடைபெற்று வரும் நிலையில் பொதுமக்களுக்கு இஸ்ரேலிய படைகள் எச்சரிக்கை செய்தி விடுத்துள்ளன. அதில் தெற்கு லெபனான் பகுதியில் சண்டை தீவிரமாக நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் யாரும் தங்கள் வாகனங்களை வடக்கு பகுதியிலிருந்து லிட்டானி ஆற்றின் தெற்கு பகுதிக்கு எடுத்து செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த எச்சரிக்கையானது அடுத்த அறிவிப்பு வரும் வரை அமுலில் இருக்கும் என்று இஸ்ரேலிய அதிகாரி அவிச்சாய் அட்ரே தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல் நடத்த ஹிஸ்புல்லா அமைப்பினர் பொதுமக்களை கேடயங்களாக பயன்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் லெபனானின் வெவ்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மொத்தம் தொன்னூற்றி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்று லெபனான் சுகாதார அமைச்சகம் நேற்றிரவு தெரிவித்துள்ளது. பால்பெக் ஹெர்மெல் மாவட்டத்தில் பதினாறு பேர் கொல்லப்பட்டதாகவும் நாற்பத்தி எட்டு பேர் காயமடைந்ததாகவும் மேலும் பதினாறு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஐம்பத்தி ஐந்து பேர் காயமடைந்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கூடுதலாக பெய்ரூட்டில் நான்கு இறப்புகள் மற்றும் நான்கு காயங்கள் பதிவாகியுள்ளன. தெற்கு கவர்னரேட்டில் ஐம்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் மற்றும் நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்ததாகவும் பெக்கா பகுதியில் ஏழு பேர் கொல்லப்பட்டதாகவும் மற்றும் இருபத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் காசா போர் துவங்கியதிலிருந்து அந்த பகுதியில் இருந்த மூன்றில் இரண்டு கட்டடங்கள் பகுதியாக சேதமடைந்து அழிக்கப்பட்டுள்ளன என்று ஐநா சபை அறிவித்திருக்கிறது. தெளிவான புகைப்படங்களை கொண்டு இந்த தகவல் கிடைக்கப்பெற்றது. இந்த புள்ளி விவரங்கள் நம்பகமானவை என ஐநா தெரிவித்துள்ளது. சேத மதிப்பீட்டை புதுப்பித்தும் ஐநா செயற்கைக்கோள் மையம் செப்டம்பர் மூன்றாம் தேதி துவங்கி செப்டம்பர் ஆறாம் தேதி வரையிலான காலகட்டங்களில் சேகரிக்கப்பட்ட அதிக தெளிவான புகைப்படங்களை கொண்டு இந்த தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி காசா பகுதியில் உள்ள மொத்த கட்டமைப்புகளில் மூன்றில் இரண்டு பகுதி சேதமடைந்துள்ளது என்பதை காட்டுகிறது. காசா பகுதியில் உள்ள சேதமடைந்த கட்டடங்களில் அறுபத்தி ஆறு சதவிகிதம் மொத்தம் ஒரு லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஏழு கட்டமைப்புகளை கொண்டிருக்கிறது. இதில் ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி நான்கு கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டுள்ளன. பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி பதிமூன்று கட்டடங்கள் மிக கடுமையாக சேதமடைந்துள்ளன. முப்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி தொன்னூற்றி ஒரு கட்டடங்களில் கிட்டத்தட்ட சேதமடைந்துள்ளன. ஐம்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி பத்து அமைப்புகளில் மிதமான அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன என்று ஐநா செயற்கைக்கோள் மையம் தெரிவித்தது. இஸ்ரேல் மீதான ஹமாஸ் நடத்திய முன்னறிவிப்பில்லாத அக்டோபர் ஏழு தாக்குதலின் விளைவாக ஆயிரத்தி இருநூற்றி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் பொதுமக்கள் மற்றும் சிறைபிடிக்கப்பட்ட பிணைய கைதிகள் அடங்குவர். இதற்கு இஸ்ரேல் நடத்திய பதிலடி தாக்குதலில் காசாவில் குறைந்தது நாற்பத்தி ஓராயிரத்து அறுநூற்றி பதினைந்து பேர் கொல்லப்பட்டனர். இவர்களில் பெரும்பாலானோர் பொதுமக்கள் என்று ஹமாஸ் நடத்தும் பிராந்தியத்தின் சுகாதார அமைச்சகம் வழங்கிய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த புள்ளி விவரங்கள் நம்பகமானவை என ஐநா தெரிவித்தது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.